Arrive in Jinzhou.
Hi guys, welcome to our new video.
While there don't seem to be any immediate side effects following the absorption of that echo, we cannot rule out the possibility of other latent risks.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Wuthering waves part two தான் இது.
Given our lack of data on you and your unusual physical signs, I suggest absorbing another reverberation with your terminal when we find one.
சரி ஓகே, இப்போ Wuthering waves part ஒன்னில் நம்ம இந்த இடத்துல தான் விட்டுருந்தோம். மறுபடியும் பார்ட் டூ இந்த இடத்துலேருந்து தொடங்குறோம். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்பயும் போல் அந்த training squad இருக்குது.
That being said, please be sure to proceed cautiously.
Yeah, don't work too hard on yourself.
இப்போ நம்மளை எங்கே வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா,
You should get a checkup just to be safe. Besides, Yangyang's very worried about you.
அதாவது பார்த்தீங்கன்னா find a suitable Tacet Discord.
If you feel any discomfort along the way, please let us know.
Okay, மறுபடியும் அது அந்த சிம்பிள் இங்கேயே உருவாயிருக்கான். அதை போய் கரெக்டாக கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஆமை இருக்குது. எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடலாம். ஏதாவது லூட்டு கிடைச்சாலும் கிடைக்கும். என்ன கைஸ், இப்போ அது என்னமோ என்னது சங்கு சக்கர மாதிரி சுற்றுதெல்லாம். ஓகே, அவ்வளோதான். நம்மள எல்லாம் டாஜ் பண்ணி டாஜ் பண்ணி அடிச்சோம்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். ஓகே, எல்லாமே செத்துருச்சு. பவர் போடுவோம்.
No hesitation.
Okay, அங்கே பாருங்க, தேர்ட்டி த்ரீ டேமேஜ் போகுது. இருக்கிறதுல ஹையஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, நாளையும் செத்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மார்க் காட்டுது. இது என்னது? அப்சர்வ். ஓ, ஆமையோட ஆவி கூட எடுத்துக்கலாம் கைஸ். ஃபோர்டிகிள்ஸ். ஓகே, எதுக்குன்னு தெரியல. சரி ஓகே, போய் பார்க்கலாம் எதுக்குன்னு. கவுண்டர் அட்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்ச். ஓகே, இது ரெண்டும் கற்றுக்கிட்டோம். வேறு புதுசாக என்னமோ காமிச்சிருக்கான். என்ன இது? Crown fallen. Okay, சும்மா அப்ஜெக்டிவ் போல். ஏதாவது பாயிண்ட்ஸ் கொடுக்குறான் ஃபஸ்ட்டு மாதிரி. சரி ஓகே, நம்ம மிஷனை தொடர்ந்து போகலாம். அதுக்கு முன்னாடி சில அப்கிரேடுகள் செய்து விட்டு போகலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசாக லாகின் பண்ணதுனால ஒரு வெப்பன் ஒன்று கொடுத்துருக்கான், எலைட் வெப்பனு. இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமாண்டோ ஆஃப் கான்விக்ஷன் அப்படின்னா என்னன்னு தெரில. ஓகே, அதை நம்ம மேக்ஸ் பண்ணி வச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு நல்லா பவராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணி மேக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, லெவல் அஞ்சு பண்ணியாச்சு. ஓகே, இது பார்த்திங்கன்னா ஏதோ குச்சி மாதிரி இருக்குது. ஓகே, இது கவர்க்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டானா அதான் குச்சி மாதிரி தெரியுது. ஓகே, இப்போ இது ஓரளவு மேக்ஸ் பண்ணிட்டு நம்ம போகலாம். ஆனால் இது நல்லா பவராக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் லெவல் எட்டு எட்டு போட்டாச்சு. ஐம்பத்தி ரெண்டு டேமேஜ் கைஸ். செம்மான்னு நினைக்கிறேன். இனிமேல் எவ்வளோ வந்தாலும் பத்து செகண்டை தாண்ட மாட்டான், அந்த அளவு பவர்ஃபுல்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லைக்கன் ஆலில் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு உடனே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த ஒரு எத்தனை மீட்டர், ஒரு நூறு மீட்டரில் இருக்குது. ஓகே, லைட்டாக இந்த இடத்துல லேக் ஆகுது, ஏன்னு தெரில. வாட்டர் ஃபால் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே, அதை நம்ம சரி பண்ணிட்டு மறுபடியும் தொடங்கலாம். ஏகப்பட்ட பிரச்சனை கைஸ் இந்த கேமில். அப்படி எல்லா பிரச்சனையும் தாண்டி நம்ம இந்த கேமை அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தப்பில்லை. சரி ஓகே, முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னமோ ஒன்று ஊர்ந்து போயிட்டுருக்கு கல் மாதிரி. போய் நல்லா இருக்கே, பேக்கில் வைக்கிறதே சூப்பராக வைக்கிறான். ஓகே, இன்னும் ஒரு எழுபத்தி மூணு மீட்டரில் இருக்குது. இப்போ நம்ம அதுக்கிட்ட போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி ஓகே, போய் அடிச்சே பார்த்துடலாம். என்ன இது? ஓகே, இது ஒரு ஆமை. ஏ என்ன எந்திரிச்சிருச்சு? ஆமான்னு நினச்சி அதுக்குள்ளே எந்திரிச்சிருச்சு. ஓகே, இது நல்லா அட்டாக் போகுது கைஸ். இருபத்தி மூணு வரைக்கும் போகுது மேக்ஸிமம். ஆனால் அது முப்பத்தேழு வரைக்கும் போச்சு. ஏன்னா லெவல் ஏற்றணும். ஓகே, நல்லா ஃபஸ்ட்டு போய் தானே ஆடு. ஓகே, முப்பத்தொம்பதே போகுது கைஸ். இது எட்டாவது லெவல் இல்லையா? அது பதிமூணு, முப்பத்தி ஏழு தான் போச்சு.
I'm gonna get you what you can absorb. I never go back on my promise.
ஓ, யாரா நீ? Level அஞ்சு.
Your hero on the hunt.
எவ்வளோ சப்பா கைஸ். என்ன இது வீக்லி ரிப்போர்ட் அவைலபிள் தெரில கைஸ். ஏதோ அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால ஏதோ ரிப்போர்ட் அமுச்சுட்ருக்கான். என்ன படுத்துட்டேன், எந்திரி. படுக்க வச்சே முடிச்சிடலாம் கைஸ். அவ்வளோ செத்துட்டான். ஏதோ ஸ்டோரின்னு நினைக்கிறேன். ஆமாம், சப்டைட்டில் போடுங்கடா. எல்லாம் கண்ணை கண்ணை காமிச்சிட்ருக்காங்க கைஸ் சப்டைட்டில் போடாமல். எனக்கு தெரிஞ்சு இதை அப்சர்வ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். வந்து என் கூட சேர்ந்துக்கோ.
Can you reenact what you did before?
Okay, இதை அப்சர்வ் பண்ண சொல்லிக்கிறாங்க. எப்படி fake your hand work ஆகலையா?
Hmm, maybe you could only absorb the powerful ones with your body.
ஆனால் இதுக்கு முன்னாடி நீ பவர்ஃபுல்லான அந்த பாசியை பிடிச்சியே அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சிக்ஸியா.
Or does it have to be a certain type of tacit discord? Or maybe, maybe we should give your terminal a whirl.
ஒருவேளை இது வேறு டைப்பான இதாக இருக்குமோ அப்படிங்கிறா. ஓகே, அப்சர்வ் பண்ணி பார்ப்போம்.
Yay! It worked!
ah, observe பண்ணிட்டான் Guys.
I've never seen a gourd quite like yours before, but it sure is working just fine.
Okay, echo obtained. ஓ, இதெல்லாம் எக்கோஸ் pole. View the echo restoration panel. Okay guys, போய் பார்க்க சொல்கிறேன். எதுக்கு இது? ஓகே, என்ன இது? இவனை வச்சுக்கலாம் போல். க்யூப் லீவ் வர சொல்கிறான். வந்துட்டேன். ட்ரான்ஸ்ஃபார்ம். ஓகே, நம்ம அவனை போய் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம் கைஸ். நல்லா இருக்கே. இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான பாஸை பிடிச்சி அவனை மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். இந்த ஐடியா நல்லா இருக்குது கைஸ். சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது அப்கிரேட் இருக்குதான்னு பார்த்துட்டு. ஓகே, நம்ம பிடிச்ச ஆமையும் இருக்குது. ஓகே, ரெண்டுமே இருக்குது. நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Hmm, your terminal's got a different look, but the functions are pretty much the same.
okay, எங்கே இருக்குது? இங்கே இருக்குது கைஸ், மேலே. Okay, இப்போ உன்னோட கையில் பல வகை சக்திகள் இருக்குன்னு சொல். ஓ ஓ இவன் டேஷ் பண்ணுறோம் போல் கைஸ். எல்லாம் இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான் போல். நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, அந்த டிஸ்கார்டு கிட்டே இருக்கிற எல்லா எனிமீஸையும் கொல்ல சொல்கிறான். ஓகே, இன்னொரு முப்பது மீட்ரு. இங்கே ஒன்று என்னமோ இருக்குது. ஒன்பதாவது லெவலு,
I sense your weakness.
ஒன்பதாவது லெவலு. அவன் நாற்பத்தி ரெண்டா? வேறு லெவல் டேமேஜ் கைஸ் இது. வெப்பன் இது நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தோம். ஓகே, இதையும் அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கலாம்ல புதுசாக இருக்கிறது. போய் சூப்பர் எழுபத்தெட்டு வரைக்கும் டேமேஜ் போகுது கைஸ் அவன் அடிக்கிறது. பார்த்தீங்கன்னா யாரா நீங்களா? நிறைய பேர் வந்துட்டானுங்க. ஓகே, எத்தனை பேர் வந்தாலும் சரி டாஜ் பண்ணி அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். இங்கே பாருங்க, ஒரு அடி என் மேலே படல, அந்த அளவு ஸ்பீடாக இருக்கு.
One with the sounds.
என்னமோ லேசர்லாம் வரும். ஓ, இங்கே ஒன்று இருக்குது அப்சர்வ். ஓகே, இவன் யார்? கேவோ விட்டரோ என்னமோ போட்டிருக்கு. அவன் ஒருத்தன் கிடச்சிருக்கான் நம்மளுக்கு. இன்னும் ஒரு அடி தான் செத்துரும். சாவு. டேய், இது ஒன்று தான் இருக்குது.
Disperse.
ஆஹா, சீல்டு போட்டுக்கிட்டாங்க. சில இம்யூன் வருது.
The end has come.
சாவுடா. ஆஹா, அப்பி இம்யூன் வருது guys.
One with the sounds.
ஆ, நம்மக்கிட்ட எக்கோ இருக்குது. அவன் அடி அவனால் தாக்கு பிடிக்க முடியல, செத்துட்டான். சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இருக்கிறதையும் டிஃபீட் பண்ண சொல்கிறானுங்க. ஓகே, அந்த இடத்துக்கு போகலாம். என்னது இது? கரடி. ஏ கரடி நில்லு, உன்னோட இதை எடுத்துக்கிறேன். நான் கரடிக்கு முதுகில் காய்ச்சலா மாதிரி இருக்குது.
One with the sounds.
Okay, அவ்வளோதான் சாவுது. லெவல் எட்டு தான். நைஸ். இது ஐயோ பாதி குறைச்சி வச்சு கைஸ் கரடி. அசால்ட்டாக நினச்சிட்டோம் நம்ம.
Strike from the shadows.
சாவு சாவு சாவு, சீக்கிரம் எந்த தீர்வுலேயும் ஒன்று போட்டுறேன். அவ்வளோதான். ஏன் இதுக்கு எக்கோவே கொடுக்கல? எக்கோ கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, இருக்கிற எக்கோலாம் நம்ம செட் பண்ணிட்டு நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆமையை செட் பண்ணியிருக்கோம். இன்னொரு த்ரீ செகண்டு அதுக்கு என்ன பவர்னு பார்த்துடலாம். okay, Hey health ஏறுதே, பரவாயில்ல கைஸ்.
One with the sounds.
டர்ட்டில் ப்ரீத்திங்கா டிஸ்கோ பார்ட்டி மாதிரி ஆடிட்டுருக்கு. ஆனால் ஹெல்த் ஏறுது கைஸ், சிக்ஸ் சிக்ஸ்னு. ஓகே, இன்னொரு கொஞ்சோண்டு தான், கொஞ்சோண்டு ஏறிடுச்சுன்னா நம்ம கிளம்பலாம். பரவாயில்ல, அப்படியே போகலாம்.
One with the sounds.
Okay, அடித்தா நம்ம கேன்சல் ஆயிடுது. அது வரைக்கும் நம்ம ஹெல்த் ஏற்றிக்கலாம். ஒரு ஒரு இடத்துல நின்று அங்கே பாருங்க என்ன குத்து குத்துது. மேலே மூணு டிஸ்கோ லைட் போய்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு நம்மளை சுற்றி. ஓகே, இன்னொரு கொஞ்சம் தான். ஓகே, எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாம்ல கைஸ், முடிகிற வரைக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரம் இருக்குது. ஹெல்த்து ஃபுல்லாக ஏறுற வரைக்கும் இருக்கும் போல். இப்போ தான் பாருங்க கால்வாசி குறைஞ்சிருக்கு. ஓகே, நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஏறவே போகுது. இந்த பவர் ஏற்றினா நல்லா ஏறும் போலயே. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு திடீர்னு பாக்ஸுக்கிட்ட சாகிற நிலைமைக்கு போனால் கூட இதை போட்டு கொஞ்ச நேரம் பார்ட்டி பண்ணி ஹெல்த் ஏற்றிக்கலாம். நல்ல சிஸ்டமாக தான் இருக்குது.
ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் ஃபுல்லாக ஃபுல்லாக ஃபுல்லாக. அவ்வளோதான் கைஸ், ஃபுல்லாகிடுச்சு. நம்ம போகலாம். ஓகே, இந்த பக்கம் தான் போகணும். கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மீட்டர், ஒரு அறுபது மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஓகே, போகிற வழியில் இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சுட்டே போகலாம். நம்ம ஹெச்பி கிடைக்கும், எக்ஸ்பி சீக்கிரம் லெவல் ஏற்றலாம்.
In the shadows.
Okay, இவனுக்கு எக்கோ கொடுத்துருக்கலாம் ஆர்ச்சரு, ஆனால் கொடுக்கல. ஓகே, எந்த பக்கம் எந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். இந்த முன்னாடி தான் இருக்க ஒரு நாற்பது மீட்டர். யார் நீங்களாம்? இவனுங்களை அடிக்கத்தான் வர சொல்லியிருக்கானுங்க. ஓகே, ஆனால் அசால்ட்டாக சேர்த்துட்டான். ஏன்னா நம்ம பவர்ஃபுல் வெப்பன் வச்சுருக்கோம், டக்குன்னு சேர்த்துட்டான். ஓ, இன்னும் ஒரு ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருக்கான்டா. ப்ரைஸையே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காங்க கைஸ். ஓகே, ஏய் யார் என்ன இது என்னமோ பக்கத்தில் பெருசாக இருக்குது. இது ஒன்று அடிச்சுட்டு போய் பத்துறேன். ஓகே, இதோட எக்கோஸ் எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுன்னு தெரில. ஓகே, எடுத்தாச்சு. இங்கே ஒரு ரிஃப்ட் ஒன்று இருக்குது, என்னதுன்னு தெரில. ஆ திதி டிடல் ஹொக்காகேவா ஹெரிட்டேஜ்.
Unexpected discovery.
ஓ, இதுவா எக்ஸ்பி கைஸ். இது ஏதோ லூட் பாக்ஸ் மாதிரி போல். ஒரு நாலஞ்சு லூட் கொடுத்துருவான். என்னென்னு அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். டேட்டா பேஸில் போய் பார்க்கலாம். ஓ ஓ இது அந்த கிறிஸ்டல் மாதிரி இருக்கிறதெல்லாம் எக்கோஸ் அப்டேட் பண்ணோம் கைஸ். ஓகே, நம்மக்கிட்ட நிறைய எக்கோஸ் இருக்குது. லெவல் ஒன்று ஏறி இருக்குது, கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே, ம் வேறு என்ன இருக்குது? இது எக்கோ யூஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி டுட்டோரியல் கொடுத்துருக்கான். ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவேன். Echo skill. Echoes are an important source of resonators. Yes, selection தான் அப்படி சொல்கிறான் திடீர்னு. ஓகே, இதெல்லாம் ஏதோ ஒரு கோஸ்ட்டு கம்ப்ளீட்டாக இருக்குது, அதையும் கிளைம் பண்ணிட்டு நம்ம போயிடலாம். சரி ஓகே கைஸ், இப்போ நம்ம போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இவனாக மாறிட்டோம். இவனை என்ன பண்ணான்னு தெரியல, அதுக்குள்ளே போயிடுச்சு. அச்சோ, அவசரப்பட்டு யூஸ் பண்ணிட்டு போல. அவன் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தான், அதனால் யூஸ் பண்ணேன், டக்குன்னு உடனே போயிட்டான். சரி ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆமை இருக்குது, எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடலாம், எக்ஸ்பி கிடைக்கும். ஓகே, எந்த ஆமையை நான் அப்சர்வ் பண்ணலையா? ஓகே, அப்சர்வ் பண்ணியாச்சு. ஹேஸ்டோராய்ஸ். ஓகே, இது வந்து நம்ம டெலிபோர்ட்ரு, இதையும் அன்லாக் பண்ணி வச்சுக்கலாம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு. சரி ஓகே, இப்போ எந்த பக்கம் போகிறது? பின்னாடி தான் போகணும். அதுக்கு முன்னாடி திடீர்னு ஸ்க்ரீன் திரும்ப மாட்டேங்குது கைஸ், ஏன்னு தெரில. ஏய் என்னாச்சு உனக்கு? திரும்ப. ஓகே, மேப்பில் போயிட்டு வந்து பார்க்கலாம். ஏன் கைஸ் இது ஸ்க்ரீன் திரும்ப மாட்டேங்குது? ஸ்டக்காயிடுச்சு.
Moment of Resonance.
இல்லை அப்பயே திரும்ப மாட்டேங்குதே. ஓகே, இந்த ஆமை அடித்தா தான் போக முடியுமா? ஓகே, ஒரு தடவை கை வச்சிட்டோம்னா அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியாது போல்.
One with the sounds.
ஆ, இப்போ திரும்புது கைஸ் ஸ்க்ரீனு. ஓகே, என்ன இது பொந்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. நல்லா லேக் ஆகுது, ஏதோ பெருசாக ஸ்பான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட்டாம்பூச்சி மூட்டர் ஃப்ளை பேரை பாருங்க கைஸ். என்னது இது? இந்த மியூட்டிஃபை ஸ்வாம் என்னமோ போட்டிருக்கான், அதுக்குள்ளே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் படிப்பேன். ஓகே, இந்த இடத்துல ரொம்ப பெருசாக ஸ்பான் ஆகுது, பயங்கரமாக லேக் ஆகுது. ஓகே, ஒரு கல்லில் போய் உக்காந்துருச்சு. என்னது இது? ஓ ஓ அது பட்டாம்பூச்சி போய் உட்கார்ற இடத்த அடித்தா ஏதோ ட்ராப் மாதிரி விழுகுது. சரி ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கையை நம்ம ஆட்டிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரில. டக்குன்னு ஓடிடலாம், அடிச்சுட்டே போயிடலாம், அவ்வளோதான் சாவுது.
One with the sounds.
ஈஸியாக ஈஸியாக முடிஞ்சிச்சு. நான் இது ஒன்று தான். ஓகே, இதோட எக்கோவி எடுத்துடலாம். இவ்வளோ பெரிய எக்கோ இருக்குது, தேவையே இல்லை, அப்புறமா பார்த்துக்கலாம். நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணி மாற போகிறது கிடையாது. சரி ஓகே, இந்த இடத்துல தான் வந்து நிற்க நிற்க சொல்லியிருக்கான். ஆனால் பயங்கரமாக லேக் ஆகுது. ஓகே, அந்த இடத்துல என்னமோ ரெண்டு கல் இருக்குது. இது என்னது? ஓகே, ப்ளூ ஃபெதர் பட்டர்ஃப்ளை. லைட்டாக கோல்டு கைஸ், அதனால தான் நடுவில் ஒரு ரெண்டு மூணு தடவை இரும்பியிருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல் இருக்குது. என்ன கிடைக்குது? இண்டி ஒயிட்டு. ஓகே, கிராஃப்ட் பண்ணுறதுக்கு ஏதோ போல், குக்கிங் பண்ணுறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு என்ன குக்கிங் பண்ண சொல்லியே தரல, இது மாதிரி தான் சொல்லி தருவான்னு நினைக்கிறேன். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, என்னது? ஓ, மீன் கூட பிடிக்கலாம்ல. சும்மா தான் ஒரு அடி அடித்தேன், மீன் கறி கடிச்சிடுச்சு. ஓகே, இந்த இடத்துல வந்து நிற்க சொல்லியிருக்கான். என்ன பண்ணுறான்? ஓ, சூனஸ் கேஸ்கெட். இதை வச்சு நான் என்ன பண்ணுறது? ஓகே, அங்கே வர சொல்கிறாங்க மிஸ். டே கிளைடர்லேயே போகலாம். பொறுமையாக போகுது கைஸ். ஓகே, இங்கே பாருங்கள், இப்போ தான் ஸ்பான் ஆகுது. தான் அந்த லேகுக்கு காரணம். இவ்வளோ பெரிய இடம் ஸ்பான் ஆகிட்டு இருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் ஆப்டிமைசேஷன் பண்ணியிருக்கலாம். கட்சியில் லேக் இல்லை கைஸ், ஆனால் கேம் பிளேயில் லைட்டாக லேக் இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டோம். ஏன்னா நான் ஒருத்தன் தான் வந்தேன், எப்படி நாலு பேர் இருந்தீங்க, மூணு பேர்? இப்போ தான் சொல்லி மூ வாய் திறக்கல, அதுக்குள்ளே கட்சியில் லேக் பண்ணுறான். ஓகே, ம்
Rover?
ஏ ரோவர், சொல்லு என்ன விஷயம்? சிரிச்சுக்கிட்டே வரான். பின்னாடி என்னமோ இருக்கு போல. Okay, chapter one complete. ஏய், யார் இது?
<laughs> There you are.
யார் பாப்பா நீ?
My dearest seed of fate.
என்னோட அன்பான விதையா? ஐயய்ய, என்ன கைஸ் இப்படி சொல்லுது? விதியின் விதையா? நம்மளை சொல்கிறாளா இல்லை எதை சொல்கிறான்னு தெரியலையே.
Alrighty, what should we do next? Shall we go grab a bite?
okay, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? Grab a little.
I am to return to the academy.
Okay, நான் இப்போ அகாடமிக்கு போய் அவனை வேறு வர சொல்லியிருக்கார்ல.
The anomalies of the Gorges of Spirits, the resurgence of that tacit field, and the many wave-borne phenomena occurrences.
okay, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவனுங்க இந்த days ஃபீல்டை பற்றி கொஞ்ச நேரம் பேசலாம், என் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறான்.
I should
Then I'll go submit our report and prepare the documentation needed for Rover's audience with the magistrate while I'm there.
நான் ஒரு ரிப்போர்ட் அதுக்காக பண்ணணும், கூட வரியான்னு கேட்குறா. ம் என்னன்னு சொல்லலாம்?
It's the political hub of Jinzhou, and where the Grand Library is located.
documentation அது எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கோம்.
The City Hall is an important place.
அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தால் அந்த இடத்த விவரித்து இதில் submit பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
Seeking an audience with a magistrate isn't too difficult.
அதுதான் இங்கே வேலை போல்.
There are still rules to follow.
அதுக்காக நம்மளை கூப்பிட்றா.
Then I guess I'll take Rover over to the Nexus Tower for registration first.
சரி okay. ம் என்ன இது?
And we'll just hang out for a while. Being new to Jinzhou and all, you can't bother standing outside the city hall with nothing to do.
Okay, Jinzhou cannot standing outside the city hall, nothing to do.
Hospitality is our local specialty, you know.
Okay, முதல்ல நம்ம சண்டை போட்டிருக்கோம்ல, Hospital போகலாங்கிறான்.
Then I'll leave you in Chixia's care, Rover.
அங்கே போயிட்டு
Is that all right with you? Leave it to me.
ஓ நம்மளை வந்து சிக்ஸாக K பார்த்துக்க போகிறாங்களாம்.
I'll send a branch of Resonant Crystalline to notice.
முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் restaurant போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
We need to conduct a thorough physical examination on you to make sure you are fine. Come visit the academy after your audience if you have no other plans.
okay, உங்களுக்கு வேறு ஏதோ திட்டம்னா என் கூட அகாடமிக்கு வரலாம், அதை பற்றி விவரித்து பேசலாம் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறான்.
You guys done yet? What's the holdup?
ம்
Let's move! Then I'll have more time to show Rover around.
okay, வாங்க நம்ம மொ போகலாம். இந்த ஊரை முதல்ல ரோவருக்கு சுற்றி கட்டலாம், நம்ம அழகான ஊரை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கா.
We've got lots of fun in Jinzhou. We can go watch lion dances, hero plays, stand-up shows, and then maybe the martial championships.
சரி ஓகே, வாங்க போகலாம், let's go. ம் let's go கொடுத்தாச்சு.
Plus tons of different treats to try out. You think it, we have it.
இங்கே ஏதோ போட்டி நடக்குது போல், மார்ஷியல் சாம்பியன்ஷிப்னு. அதை காட்டுறதுக்கு கூப்பிட்டு போகிறான். ஒரு நாள் நம்ம அதை கலந்து போகணும்னு நினைக்கிறேன். தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஓகே, என்னது இது? ஓ, இது ஃபாஸ்ட் ட்ராவல் எங்கேயோ இருக்குது, அதை அட்டன் பண்ணணும். நல்லா பெரிய ஊராக தான் கைஸ் இருக்குது. ஓ, கால் மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வீடியோ. ஒரு கேம் ப்ளே சீன் வந்தோடனே முடிச்சுக்கலாம். ஓகே, ஒரு காஃபி கடையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, நம்மளாம் சும்மா சுற்றி காட்டிட்டு நான் கூட காஃபி குடிச்சிட்டு இருக்கோன்னு நினச்சேன்.
ஏ என்னது இது? ஓகே கைஸ், கேமில் வந்துருச்சு நியூ ரெசோனேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys. இது என்னது இது? சிக்ஸியா? ஓகே, இவ்வளோ வச்சு விளாண்டுக்கலாமல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வீடியோவில் விளாட்லாம். பாய்.
என்னப்பா போம்மா.